விஜயும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ரெண்டு பேர் சந்திக்கதா இன்னைக்கு
எனக்கு இது வரைக்கும் தகவல்.
தேர்தலுக்கு முன்பாகவே விஜயும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ரெண்டு பேர் சந்திக்கதா இன்னைக்கு ஒரு பேப்பர்ல வந்திருக்கு. எப்படி சார்?
எனக்கு எதுவும் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் தகவல் இல்லை. யாரோ ஒரு சிலர் இப்படிப்பட்ட ஊர்ஜிதப்படாத செய்திகளை வெளியிட்டு தனக்கு பேர் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நான் நேற்று இரவு கூட என்னுடைய இன்சார்ஜ் திரு கிரீஷ் சோடங்கரிடம் பேசினேன். இப்படியெல்லாம் பொதுவெளியில் ஊடகங்களில் வருகிறது என்று எனக்கும் தெரியவில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
காங்கிரஸ் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி தான் காங்கிரஸ்க்கும் தாவேகாக்கும் கூட்டணி நடத்தி வராருன்னு சொல்லி வந்திருக்கு.
அதெல்லாம் உண்மை கிடையாது. அது ஒருபோதும் உண்மை கிடையாது. உண்மைக்கு புறம்பானது. எங்களுக்கு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, எங்களுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நியமித்திருக்கின்ற அனுப்பியிருக்கின்ற தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர். இதுதான் ஆத்தென்டிக் நியூஸ். இது
கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார் விஜய் கூட? ஏன்னா அவங்களும் காங்கிரஸ்க்கு தயாரா இருக்கதா தான் பேசிட்டு இருக்காங்க.
அது எங்க தலைமை தானே முடிவு பண்ணணும். அகில இந்திய தலைமை காங்கிரஸ் தான் முடிவு பண்ணணும். எங்களுடைய ஏஐசிசி லீடர் தான் முடிவு பண்ணணும். Thank you.